வணக்க நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி சண்டே மார்ட்ல தான் இருக்கோம். இந்த வாரத்து ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா பாக்ஸ் மாடல் கிராம போனதாங்க. இந்த போனை வந்து பார்த்தீங்கன்னா கிராம போன ரெண்டுங்கள தான் இருக்கு. இதுக்கு தேவை கரண்ட்டுக்கு தேவை கிடையாது, கை மேனுவல் தான் சுத்துறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதையும் தாங்கும் இதயம் பாட்டு வச்சிருக்கேன். ப்ளே பண்ணுறேன், எந்த அளவுக்கு சாங்ஸ் இருக்குன்னு வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். இப்படிதான் கீ கொடுக்குறது, இந்த மாதிரி கீ கொடுத்தா ப்ளே பண்ணுறது. இது நீங்க எங்க வேணா எடுத்துட்டு போய் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து மாடல். இது ப்ளே பண்ற பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து கலெக்ஷன் நிறைய கொண்டு வந்திருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா கமாமரட்டி காயின் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமான கலெக்ஷனாக நிறைய கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் இந்த ப்ளஸ் காயின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கலெக்ஷன் நாணயம் தாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு பைசா ரெண்டு பைசா அலுமினியம் காயின்ல ஏகப்பட்டதை பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழமை மாறாமல் நல்ல கண்டிஷன் தான் இருக்கு. இந்த காயின் வந்து பார்த்தீங்கன்னா நாம கொண்டு வந்திருக்கோம். ஓட்டக்கால்னா, அதாவது ஒரு பைசா சொல்லுவாங்க. பிரிட்டிஷ்ல கடைசியாக வெளியிட்ட காயின் ஓட்டக்கால்னு சொல்லுவாங்க. அந்த நாளையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயினை தான் வந்து கோபிங்களா அந்த நாளையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படி மல்லாட்டை ஏகப்பட்டதெல்லாம் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு இதை போய் வாங்க முடியுமான்னு கேட்டால் வாங்க முடியாது. இது வந்து ஒரு ஞாபகார்த்தமா வச்சு என்னோட கடையில வந்து பார்த்தீங்கன்னா போற வர பெரியவங்க எத்தனையோ பேர் பார்த்து இந்த காயின்லாம் பார்த்தா அவங்களோட நினைவுகள்லாம் நிறைய பேர் கலந்து சொல்லியிருக்காங்க. இந்த காயினை பார்த்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வெளியிட்டிருப்பாங்க. இது வந்து பெரிய பியூர் காப்பர் காயின், நல்ல கண்டிஷன் தான் இருக்கு. இந்த மாதிரி காயின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருபது பைசா பித்தளை காயின். இது வந்து பார்த்தீங்கன்னா தாமரை பூ படம் போட்டிருக்கோம். இருபது பைசா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பித்தளை காயின். தட்டு ஃபுல்லா இருக்கு பாருங்க. இதுதான் வந்து ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த காயின் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தட்டு ஃபுல்லா இருக்கு. இதுதான் முதல் முதல்ல வெளியிட்ட பித்தளை காயின். நல்ல காயின், நல்ல கண்டிஷன் இருக்கு. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய காயின் இருக்கு. எக்கச்சக்கமான காயின் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய போட்டு வச்சிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா தம்புடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினெட்டு இந்த மாதிரி தம்புடியில வெளியிட்டிருப்பாங்க. இந்த காயின்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜார்ஜ் ஃபைவ் ஜார்ஜ் சிக்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா தம்புடி காயின் இந்த அளவுக்கு இருப்பாங்க. பியூர் காப்பர் காயின், அரை பைசான்னு சொல்லுவாங்க, தம்புடின்னு சொல்லுவாங்க. இந்த காயின் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் புழக்கத்துல தான் இருந்திருக்கு இந்த காயின். இது வந்து பாத்தீங்கன்னா கோட்ரானா, ஒன் கோட்ரானான்னு சொல்லுவாங்க. ஜார்ஜ் ஃபைவ் ஜார்ஜ் சிக்ஸ், நூறு வருஷம் பழமையான காயின். இந்த காயின் எல்லாமே பியூர் காப்பர் காயின் தாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் ஜார்ஜ் ஆறாம் மன்னன் இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் யூஸ் பண்ணது இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த காயினை வந்து எல்லாம் ஒரு ரூபாய், அதாவது வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு ரூபான்னு சொல்லுவாங்க. பெரிய ஒரு ரூபா, சின்ன ஒரு ரூபா, இதெல்லாம் நினைவுகளை வந்து பாத்தீங்கன்னா நானே யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எத்தனையோ பேர் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காயின் கலெக்ஷனுக்காக தான் வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட காயின் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு அண்ணா அரை அண்ணா இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகிற காயின். இந்த காயின் முதல் கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னா சேல்ஸ் தான் வச்சிருக்கோம். இந்த மாதிரி சோலா காயின் ஏகப்பட்ட காயின் வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசமான மாடல் நிறைய கொண்டு வந்து வச்சிருக்கோம். நம்ம வாரம் வாரம் எங்கன்னு பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி சண்டே மாதிரி தான் கொண்டு வந்துருக்கோம். இந்த வாரமும் அங்கே தான் இருக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேமரா மாடலில் வந்து பார்க்கலாம் வாங்க. கேமரா இந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன்ல இருக்கு. என்ன கண்டிஷன் நல்லா, அதாவது இன்னமும் வந்து பழமை மாறாம மெட்டல் இருக்கு. கேமரா ஜூமிங்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கு. கேமரா ஜூமிங்லாம் கிளியர் ஆகும். இதோட வெயிட்டே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு கிலோ நாலு கிலோக்கு மேலே இருக்கு. நல்ல கண்டிஷன் தான் இருக்கு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல விட்ட மாடல், பிரிட்டிஷ் மாடல். இது வந்து இது வந்து லென்ஸ் இன்னமும் லென்ஸ் எல்லாம் பக்காவா இருக்கும். என்னோட எதிர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அப்படியே திரும்பி பாருங்க, பூமா ஸ்டோர் ரூம் இருக்கும். பூமா ஸ்டோர் ரூம் இருக்கு. நான் இங்க பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி நிக்கிறேன்னு பார்த்தேங்க, எப்படி நிக்கிறேன். ஆனா இந்த பொசிஷன்ல பார்த்தா பூமா ஸ்டோர் ரூம் கிளியரா பார்க்கலாம். சொன்னா நம்ப மாட்டீங்க. பாருங்க, பூமா ஸ்டோர் ரூம் கிளியரா தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா அதாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த நாளிலே நவீன முறையில வந்து பாத்தீங்கன்னா கட்டுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு வந்து போட்டோ வந்து இப்படிதான் பார்த்து அடிக்கிறோம். அது வந்து அந்த காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஜூம் இருக்கு, எல்லாமே இருக்கு. கவர் கூட தேயாம நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த லென்ஸ் கூட லென்த் லென்ஸ் வந்து சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு காலம் நூறு வருஷம் எப்படி கண்டிப்பா அதை கடந்துருச்சு. பங்கோஸ் ஆயிருக்கும். பங்கோஸ் இல்லாம கிளியரா இருக்கு. இந்த கேமரா வந்து பாத்தீங்கன்னா கிளியரன்ஸா வச்சிருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் மாடல் கேமரா. இது வந்து ஒரு ஐம்பது வருஷம் பழமையான கேமரா. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்ல கண்டிஷன். இதுவும் அந்த மாதிரி பார்த்து டைப் அடிக்கிறதெல்லாம் நல்லா கிளியரா இருக்கு. இந்த மாதிரி கேமரா கலெக்ஷன் கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாங்குறது விற்கிறதுல சேல்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோல கொடுத்துருக்கோம். மறுபடியும் கிளியரா ஆல்ரெடி வீடியோல கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா புது ஒரு ரூபா, பழைய ஒரு ரூபா, ஒவ்வொரு ஒரு ரூபாய்க்கும் ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசமான ரேட் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே புழக்கத்துல தான் இருந்திருக்கு. ஆனா அந்த காலகட்டத்துல புழக்கத்துல நோட்டு இது வந்து அதாவது கட்டாவே இருக்குது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருபது ரூபா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இது புது நோட்டு, இது புது நோட்டு கிடையாது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பழைய நோட்டு தான். ஒண்ணுல இருந்து நூறு நம்பர் கரெக்டாக சீரியல் இருக்கும். இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க கண்டிஷன். ஏன்னா என் கை சுத்தமா இருந்தாலும் வைப்பேன், இல்லாட்டி கையை வைக்க மாட்டேன். அந்த அளவுக்கு பக்காவா இருக்கு. சக்கரம் போட்ட கட்டு, ஆஃப் சக்கரம் போட்டு இது பின்னோட கரை கூட கிடையாது பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நாணய கலெக்ஷனுக்கு பணத்தாள் கலெக்ஷன் பண்றவங்களுக்காக நம்ம சேல்ஸ் பண்றோம். இதை தான் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இது நான் அடிச்சு விற்கிறேன் அப்படி இப்படிலாம் இது பண்றேன் அந்த மாதிரிலாம் கிடையாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் வெளியிட்டது தான். நீங்க எங்க வேணாலும் அதை போய் செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரிலாம் இது வந்து பாத்தீங்கன்னா பத்து ரூபாயில மயில் நோட்டு, இது கப்பல் நோட் படம் போட்டு, இது வந்து பாத்தீங்கன்னா சாலிமன் நோட்டு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புழக்கத்தில் இருக்க நோட்டா. இந்த நோட்டை எல்லாமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா சேனல் சேல்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இது யாருக்காவது தேவைப்பட்டா எங்க இருந்து கால் பண்ணலாம். இது வந்து ஆபீஸ் பெல்லு, என்ன பழமை மரம் நல்லா தான் இருக்கு. இந்த மாதிரி வித்தியாசமான பொருள் நிறைய கொண்டு வந்துருக்கோம். இது வந்து மணல் கடிகாரம். மணல் கடிகாரம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சுல இதை வச்சு தான் கிளாக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தண்ணி மேலே இறங்கணும் கீழே இதாகும். இன்னைக்கு முதல் கூட என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்னா இதை வச்சுதான் முடிப்பாங்க. இதை மண்ணை கொட்டது பாருங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு பித்தளை தான், பிரிட்டிஷ் மாடல் தான். இது வந்து பிரிட்டிஷ் மாடலு நல்லா இருக்கு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். நம்ம கடை எங்கன்னு பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி சண்டே மார்ட்ல தாங்க அந்த கடை போடுறோம். ரெகுலர் கடை தான் இது. வந்து பாத்தீங்கன்னா வாரத்துல ஒரு நாள் ரெகுலர் கடை வந்து அரவிந்த் ஆசிரமம் பக்கத்துல இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ நம்ம எடுத்து பொதுமையா போட்டுருக்கோம். அந்த மாதிரி வந்து டெலிஃபோன் நிறைய இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
இதுவும் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கிராம போனதா ரன்னிங்ல தான் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாக்கு கிளாக்கு பாருங்க, அஞ்சு கண்ட்ரில இருக்கு. இந்தியாவோட சேர்த்து அஞ்சு கண்ட்ரி எல்லாமே ரன்னிங்ல தான் இருக்கு. இது வந்து லென்ஸ் ஃபுல்லாவே லென்ஸு பக்காவா இருக்கு. ஆனா என்ன என்ன காம்போ சாதம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. டெலிஃபோன் வந்து நிறைய டெலிஃபோன் இருக்கு. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா பழமே மாறாம இது வந்து பார்த்தீங்கன்னா உட்டுல இருக்கு. இந்த உட்டு வந்து கூட டேமேஜே கிடையாது. நல்லா வேலை செய்யும், நல்லா தான் கிளியரா இருக்கு இந்த உட்டெல்லாம். இன்னமும் டயல் பண்ணால் டயல் கரெக்டாக வேலை செய்யும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாடல் மாடலாக வித்தியாசமாக கொண்டாந்து வச்சிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரயில் கூச்சா, நான் ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ரயில் கூச்சா பற்றி வீடியோ போட்டிருக்கேன். இன்னமும் ரயில் கூச்சா நம்மகிட்ட இருக்குங்க. ரயில் கூச்சா இருக்கு, பெருசு சிறுசு வித்தியாசம் எல்லாமே வெண்கலம் தான். சவுண்ட் இன்னுமே அப்படியே நல்லா கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய வித்தியாசமான கூச்சா, ரயில் கூச்சா, சின்ன சின்ன இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொண்டாந்து வச்சிருக்கோம். நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கடை கரெக்டாக சொல்ல பார்த்துங்க. இந்த சைடு காமிங்க. நியூ மடி வந்து சின்ன மணி கொண்டு சண்டே மார்க்கெட் இருக்குது. அதே ரெகுலர் கடை வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் ஆசிரமத்துக்கு ஆப்போசிட் இருக்குது. சேனலை மட்டும் நீங்கள் புதுசாக சப்ஸ்கிரைப் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை ஃபாலோ பண்ணுங்க. எது வேணுமாலும் எங்கே இருந்தால் நீங்கள் கால் பண்ணால் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நான் கொரியர் பண்ணுவேன்.